Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் டபுள் பீன்ஸ் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சத்து நிறைந்தது இது. வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன், அயன் எல்லா சத்து நிறைஞ்சதுங்க. இதை செய்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தயிர் சாதம், சாம்பார் சாதம், எந்த கட்டு சாதத்தினாலும் வச்சுக்கலாம். ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சைடிஷ் சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டபுள் பீன்ஸ் வறுவல் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, முத முத வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த டபுள் பீன்ஸ் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கரில் டபுள் பீன்ஸை வேக வச்சிடலாம். இரநூத்தம்பது கிராம் டபுள் பீன்ஸ் எடுத்து ஓவர் நைட்டு ஊற வச்சுருக்கேங்க. இப்போ இந்த டபுள் பீன்ஸை குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு நாலு சவுண்டு விட்டால் போதும். மூணுலேருந்து நாலு சவுண்டு விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இந்த பருப்புக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிட்டு நாலு சவுண்டு விட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ டபுள் பீன்ஸ் செய்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயத்தை பொடி பொடியாக இருக்கிறனால பதினஞ்சு வெங்காயம் போடுறேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ஒரு பத்து வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், திருவுண தேங்காய் இல்லை, அதனால் இந்த மாதிரி பல்லு பல்லாக எடுத்து போட்டுக்கிறேன். திருகி இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ ஒரே ஒரு சின்ன சைஸு தக்காளி இதையும் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயும் மசாலாவும் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் தனி மிளகாய் தூள். கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், மூணு சவுண்டு விட்டதில் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், சோம்பு பொரிய ஆரம்பிச்சிச்சு. ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன்.
இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். அது வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. நான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயமும் அரைச்சி போடுறோம். உங்களுக்கு அந்த வெங்காயமே போதும், அரைச்ச வெங்காயமே போதும்னா நீங்கள் அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நான் வந்து வெங்காயம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த மசாலா அரைச்சி வச்ச மற்ற மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜார் கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மிளகா போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இதுலேயே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மிளகாத்தூளை பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம வேக வச்சுருந்தோம்ல, அதில் வந்து தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச டபுள் பீன்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் உப்பு வந்து உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சில பேர் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் கம்மியாக சாப்பிடுவாங்க இல்லையா? அதனால் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சு நல்லா அந்த தண்ணியெலாம் வற்றி வரணும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். அப்பப்போ இடையில கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இடையில கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. கிரேவி மாதிரி வேணும்னா இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் நல்லா ட்ரையாக பண்ண போகிறனால கூட நேரம் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வற்றிடுச்சு. தண்ணி வற்றினோடனே நம்ம வந்து ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரட்டி விடுங்க. அப்படி நல்லா கொஞ்சம் கலர் மாறி நல்லா சுருள வந்துடும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
நல்லா வாசனையே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாதிரி நம்மளுக்கு டபுள் பீன்ஸு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லியை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அருமையான டபுள் பீன்ஸ் வறுவல் நீங்கள் செய்து பாருங்கங்க. இது சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. Thank you.